Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பாருங்கள். நம்ம ஜெமினி ஸ்கொயர் கீழே செம்மொழி பூங்கான்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பூங்கான்னு சொல்லி இந்த திறந்தாங்க. இந்த பூங்கா, இந்த பார்க்குக்கு தான் நம்ம வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்திருக்கேன், வாங்க. இது பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு. உள்ளே போயிட்டு டிக்கெட்டு வாங்கி உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்கிறன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். என் கூட வாங்க, நீங்களும் நம்ம இந்த பார்க் எப்படி இருக்குன்றதை சுற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட்டு வாங்கிட்டோம் பார்த்துங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. டிக்கெட் வந்து ஆன்லைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நீங்கள் கியூஆர் கோடில் தான் நீங்கள் போட்டு டிக்கெட்டு இது பண்ணணும், பே பண்ணணும். ஹண்ட்ரட் ருபீஸ் இதுக்கு. இதுக்கு நூறுரூபா உங்களுக்கு வந்து ஸ்கேனிங்கில் தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது டிக்கெட் வாங்க முடியாது, ஒன்லி ஸ்கேனிங் தான் இங்கே. அதனால் வரும்போது ஸ்கேனிங் வந்து நெட்டு காசு இருக்கிற மாதிரி வாங்க. இதான் என்ட்ரன்ஸு. ஸ்கேனிங் பண்ணிட்டோம். நூறுரூவா பண்ணோடனே டிக்கெட் உங்களுக்கு டவுன்லோட் வந்துடுச்சு. அந்த டிக்கெட்டை காட்டிட்டு இப்போ நம்ம இந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படின்றத நாங்கள் சுற்றி காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஸ்கேனிங் காட்டிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கலைஞருடைய கல்வெட்டு எல்லாமே இருக்குது. தொல்காப்பிய பூங்கா, தந்தை கலைஞர். இங்கே பாருங்கள், அவருடைய இது எல்லாமே இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு அவருடைய ஃபுல்லாக அந்த இதாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கலைஞர் நூற்றாண்டு பூங்கா. இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம உள்ளே போய் பூங்கா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கு, அந்த கார்டன்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போகிறோம் நம்ம. வாங்க, இன்னும் டைம் ஆகலை, டைம் ஆக ஆக கூட்டம் வரும். இங்கே பாருங்கள், தர்ப்பட முனை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கோசம் அது வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே வந்து உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கலாம், பட்டர்ஃப்ளை மாதிரி. குழந்தைங்கள நீங்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸு குழந்தைங்களோட வந்தீங்கன்னா நல்லா சுற்றி என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. சில்ட்ரன்ஸுங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இதுக்கெல்லாம் இருக்குது உள்ள.
பாருங்க, ஜிப்லைன் ஏறுமிடம், தொடர் வளைவு பாதை, கண்ணாடி மாளிகை, ஆர்கிட் குடில், பனிப்புகை நடைபாதை எல்லாமே இந்த சைடு தான் இருக்குது. உள்ளே போத்து என்ட்ரன்ஸ்லேயே காந்தி சிலை இருக்குது.
இந்த பிச்சி பிச்சி சார் பிச்சி. அதுதான் காரு தான் தொடம்போது போ. ஆமா, காரு தொடம்போது.
இங்கே பாருங்க, கார்டன்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கார்டன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்டன்லாம் உங்களுக்கு ரெண்டு சைடும் நல்லா கார்டன் இருக்குது. நல்லா நிழலாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக உட்காந்து நல்லா காற்று வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், கார்டன்லாம் இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜிப்லைன் ஏற்றுமிடம் ஏறுமிடம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபார் ஹெட்டு. இதில் அப்படியே இங்கே பாருங்கள், இதில் அப்படியே ஒரு ரவுண்டு இட்டுன்னு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே டூ ஃபிஃப்டி ஃபார் ஹெட் ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி போகுது பாருங்கள், வளைய வளைவா பாருங்கள். இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே போகுது பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு ரவுண்டு வருது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க்கை. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எல்லாருமே பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஃபார் ஹெட்டு டூ ஃபிஃப்டி. இது தனியாக நீங்கள் பே பண்ணி தான் போகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் உள்ளே நிறையா இருக்குது, போய் பார்ப்போம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த இது போகிறாங்க, அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம என்ஜாய்மெண்ட்டு குழந்தைங்களுக்கு. வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸுங்க. டூ ஃபிஃப்டி தான் ஒரு ஆளுக்கு.
ஆதியா பைக்கு போய் இல்ல ஆதி.
அப்படியே உள்ளே போகலாம் வாங்க நம்ம. இன்னும் பார்க் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் குழந்தைங்க ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். பார்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பேக்கில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கார்டன் உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பூ தான் ஃபுல்லாக உள்ளே வச்சுருக்காங்க. இது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழ அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட்டும் அந்த பிங்க் கலரும் கலந்த மாதிரி ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் இந்த பூ, இது வந்து ஏதோ ஒரு இதில் வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவு நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பூவுங்க பார்க்கறதுக்கு அப்படியே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ அங்கே எல்லோ கலர் பார்த்தோம் பாருங்கள், அதே மாதிரி இந்த ஒயிட் பிங்க்கில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பூ தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்குது கார்டன் தோட்டம் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள் டார்க் பிங்க். இந்த சைடும் பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃபுல்லாக அந்த பூ தான் நிறைய வச்சுருக்காங்க.
பார்வையாளர்களின் கவனத்திற்கு மியூசிக்கல் ஃபவுண்டைன் காட்சி முன்பதிவு ஆரம்பமாகி உள்ளது. பார்க்க விரும்பும் பார்வையாளர்கள் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இங்கே பாருங்கள் ஃபுல்லாக தொட்டியில் எல்லாம் அந்த பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கார்டனை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய இது பாருங்கள், கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் சூப்பராக, அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபார் ஹெட்டுக்கு. நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை பாருங்கள்.
பாருங்கள், ஃபுல்லாக தொட்டிங்க இல்லை, சூப்பராக அழகாக, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. பச்சை பசேர் நல்லா பூக்கள் வந்து அழகாக பூத்து நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் இதை உங்களுக்கு என்ஜாய் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம். வாங்க வெளியே போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கண்ணாடி மாளிகை. அப்படியே கண்ணாடி மாளிகை உள்ளே போகிறோம். இதெல்லாம் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துட்டோம் நம்ம. அந்த கண்ணாடி மாளிகையெல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணி தான் போகணும் friends. Per head fifty rupees ஆகுது. நம்ம அப்படியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கார்டன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வளைவு செடி பாருங்கள், என்ன சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். வெயிலில் தெரியல உங்களுக்கு, தெரியுதுங்களா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், போகிற வழி இந்த பறவைகள் இது இருக்குது உள்ளே, இதை பார்க்கறதுக்கு உள்ளே போகிறோம். போகிற வழி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இந்த ஃபுல்லாக மரங்க மாதிரி வச்சு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்க, பறவைகள் கூடாரம்னு சொல்லியிருக்கு. இது பே பண்ணி தான் போகணும் போல் இருக்குது உள்ளே. நம்ம போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போவோம். இங்கே பாருங்கள், சவுண்டு கேட்குதுங்களா? பறவைகளுடைய சவுண்டு எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே முடிஞ்சால் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள் கார்டன் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், எங் எங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கு. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் சில பேர் இந்த சைடு வர மாட்டாங்க, எல்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க். எங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குழந்தைங்க செம்ம என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு ரவுண்டு. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கொடி மாதிரி போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு கொடி இருக்குது, படர்ந்து ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நிழலாக இருக்குது. இங்கே பாருங்கள்
இங்க பாரு மாமி, அப்படியே நேரா பாரு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம். இப்போ நம்ம வந்தோம் இல்லையா, அது அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக கார்டன் தான். நல்லா பராமரிப்பு, க்ளீனாக இருக்குது. ஆட்கள் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ளே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம். அப்படியே அமைதியாக உட்காந்து அழகாக ரிலாக்ஸாக உட்காரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சேருங்க நிறைய உட்காரத்துக்கு, சுற்றி உட்காரதுக்கு சேர் எல்லாம் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கார்டன் செடிங்க தான். அப்படியே இந்த பறவைங்களுக்கு கத்துற சவுண்டு கேட்குதுங்களா? அவ்வளோ இனிமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க்கு. தாராளமாக நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து உள்ளே வரலாம். வேணுன்றவங்க அந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, இந்த கேம்ஸ் எல்லாம் விளாட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்க்கை சுற்றி பார்த்துட்டு என்னென்ன இதில் இருக்கோ அதெல்லாம் விளையாடிட்டு ஜாலியாக உட்காந்து பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே இப்போ வெளியே போகலாம். இப்போ நம்ம அப்படியே வந்தோம் இல்லையா, அந்த வழியாக வந்துட்டு உள்ளே பார்க்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே போகிறோம். அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி வருது. வந்தீங்கன்னா இதுதான் இப்படி போய் ஒரு சர்க்கிள் மாதிரி வருது, போயிட்டு இப்படி வரலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் உங்களுக்கு போர்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு எங்கே எப்படி ரூட்டு போகணும், எப்படி போனால் என்னென்ன இருக்குன்றத உங்களுக்கு எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்கள் அதனால் நீங்கள் வந்தாலும் சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கேமரா எங்கே பார்த்தாலும் நல்லா கேமரா இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. வந்தீங்கன்னா குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பே பண்ணி ஆடணும். பர் ஹெட்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது குழந்தைங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் பே பண்ணி தான் ஆடணும் சில இதெல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பார்த்துட்டு வெளியே போயிட்டுருக்கோம். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில கேம்லாம் பே பண்ணி ஆடுற மாதிரி தான் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே வெளியே போகிறோம். இதெல்லாம் பே பண்ணி தான் மேடம், பே பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடணும் இதெல்லாம். அப்படியே நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த இது ரோப்பிங் மாதிரி வராங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், இருக்கிறதுலே இதுதான் ஒரு சூப்பராக இருக்கிற கேம் இது. வராங்க பாருங்க, அவ்வளோதான். இது போய் அங்கே நிற்கிது. அங்கே என்ட்ரன்ஸில் ஸ்டார்ட் பண்ணாங்க, இங்கே வருது. இதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி பர் ஹெட்டு. குழந்தைங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. குழந்தைங்களுக்கு ட்ரெயின் ஒருத்தருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பர் ஹெட்டு குழந்தைங்களுக்கு. இது மேலெலாம் வந்து போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கேன்டீன் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் ஒரு குழந்தைங்களுக்கு ஐம்பது ரூபா தான் இது. இங்கே பாருங்கள் ட்ரெயின் அப்படியே ஒரு ரவுண்டு வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போய் ஒரு ரவுண்டு வராங்க. ஒரு குழந்தைக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா நீங்களே குழந்தைங்களை இட்டுன்னு வந்தீங்கன்னா செம்ம ஜாலி பண்ணலாம். வாங்க.
தொடச்சு விட்டாங்களா?
கேன்டீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இங்கே எல்லாமே கிடைக்குது சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம். நம்ம வந்த இடம் இது. இங்கே பாருங்கள், இப்படியும் போகலாம் நீங்கள். வழி பார்க்கு பாருங்கள், சின்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பசேர்னு பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளுமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கு. இந்த ஈவினிங் டைமில் நீங்கள் ஃபேமிலியோடு வாங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். பார்க்கு அவ்வளோ பராமரிப்பு, ஃபுல்லாக செக்யூரிட்டி இருக்காங்க, பாதுகாப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு இந்த பார்க்கு. உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் அந்த பயமாக வேணாம், நல்லா இருக்குது. சுற்றி செக்யூரிட்டி அது இதுன்னு பாதுகாப்போடு இருக்குது. கேமரா எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த பார்க்கை. ஆனால் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு தெரியும், கண்ணாடி மாளிகை பே பண்ணணும், உங்களுக்கு அந்த ரோப்பிங் போகிறது பே பண்ணணும், இந்த ட்ரெயின் சில இதெல்லாம் பே பண்ணி தான் பண்ணணும். பாருங்க, தோட்டக்கலை அருங்காட்சியகம் இது உள்ளே தான் போக போகிறோம். டைமிங் பாருங்கள், eleven to eleven thirty, twelve to twelve thirty அந்த மாதிரி டைமிங் கொடுத்துருக்காங்க. பாருங்க, டாக்டர் கலைஞருடைய உருவம் இருக்குது. நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போகலாம். இதான் என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்கள், வழி வர வழி. இது வந்து வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்தீங்கனாலுமே அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த அருங்காட்சியகம் இருக்குது, கலைஞருடைய அருங்காட்சியகம். பார்த்துட்டு நீங்கள் அப்படியே உள்ளே அந்த ரோப்பிங்லாம் ஆடிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் உள்ளே சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அருங்காட்சியகம் போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உள்ளே போகிறோம். செருப்பெல்லாம் இங்கே கீழே விட்டுருந்தோம், விட்டுட்டு உள்ளே போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், அவருடைய கலைஞருடைய மார்பளவு சிலை இருக்குது. இதை பார்த்துட்டு இப்போது நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போய் நான் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். முக்கணிகள், மா, பலா, வாழை, அந்த முக்கணிகளை அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. மா, வாழை, பலா, அந்த மாதிரி அப்படியே அழகாக மரத்தை வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தாவர உபரியிலிருந்து செல்வம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. திராட்சை, அன்னாச்சி பழம், குளிர் பிரதேச பழங்கள்னு சொல்லி இருக்குது. ஆப்பிள், ஆரஞ்சு, அதோட இலைகள் என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெப் இங்க பாருங்க, வெப்ப மண்டல காய்கறிகள், தக்காளி, இதெல்லாம் வெப்ப மண்டலத்தில் விளையக்கூடியது. தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், அதோடைய விதைகள் போட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய், தர்பூசணி பாருங்க. வாசனை மட் வாசனை மற்றும் தோட்ட பயிர்கள், அதாவது முந்திரி, முந்திரி பழம், முந்திரின்னு சொல்லுவாங்க அது. இது ஒரு செடி. இங்க பாருங்க பட்டர்ஃப்ளை சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க அந்த லைட்டு இது செட்டிங்ல எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க. அது ஃபேன் மாதிரி ஓடுது, அதுல அந்த லைட்டிங் மாதிரி உங்களுக்கு சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. மலர்கள் செடி பாருங்க, அதுல இருக்க அந்த பூச்சிங்க, செடிங்களை என்னென்ன பூச்சிங்க இருக்குன்றதை காட்டுறாங்க பாருங்க. மண்ணுக்குள் விளையும் காய்கறிகள், கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஆனியன், முள்ளங்கி, அதோடைய விதைகள் மாதிரி எப்படி இருக்கும், அது அதில் அந்த பூச்சிங்க எப்படி இருக்குன்றதை காட்டுறாங்க பாருங்க. சின்னஞ்சிறு அதிசயங்கள், பட்டர்ஃப்ளை மாதிரி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கு. பந்தல் காய்கறிகள். வாங்க இப்போ நம்ம உள்ளே போயிட்டு
பட்டர்ஃப்ளையா? ஒரு
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. மறக்காமல் இதை என்ஜாய் பண்ணிட்டு போங்க வந்தீங்கன்னா.
என்ன பார்க்கு? பிரம்மாண்டமா இருக்கு.
எங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை டச் பண்ணால் சூப்பராக மாறுது பாருங்க. இங்கே பாருங்க, டச் பண்ணிங்கன்னா சூப்பராக மாறுது. ஆ செம செம ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பர் என்ஜாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பார்த்துட்டோம், செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம், வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பார்த்துட்டோம், செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம், வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே வந்துட்டோம். சூப்பராக இருந்தது உள்ளே. உங்களுக்கு அந்த லைட்டிங்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதான் வெளியே போகிறோம், பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க. அருங்காட்சியகத்து உள்ளே இருக்காது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அருங்காட்சியகம் பார்த்துட்டோம். உள்ளே அந்த செடி கொடி வகையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அந்த லைட்டிங்கை மிஸ் பண்ணாதீங்க. யார் வந்தீங்கனாலும் அந்த லைட்டிங்கை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டு நல்லா பார்க்கலாம். ஃபுல்லாக உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா காற்று வாங்கிட்டு நல்லா இயற்கை காட்சி மாதிரி நல்லா இருக்குது. செடி எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வாங்க, ஜாலி பண்ணுங்கள். நல்லா ஒரு இது எப்படி சொல்லுது உங்களுக்கு, அந்த செடியோட அந்த கிளிங்களோட சவுண்டு எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட கிளம்புறோம். யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எக்ஸிட், வெளியே போகிறோம். இது பாருங்கள் என்ட்ரி, நம்ம கிளம்ப போகிறோம். ஓகே வாங்க நம்ம கிளம்பலாம். Okay bye.